மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆரம்ப மாதமான ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சனி சுக்கிரன், மூன்றில் ராகு, ஐந்தில் குரு, ஏழில் செவ்வாய், ஒன்பதில் கேது, பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புதன் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பார். பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். பதினெட்டாம் தேதி முதல் செவ்வாய் ஆறாம் இடத்தில் பயணிப்பார். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் புதன் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மூன்றில் உச்சம் பெறுகிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பணமழை பொழியும். வியாபாரம் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களெல்லாம் இந்த மாதத்தில் பணப்புழக்கத்தை அதிக அளவில் பார்க்க முடியும். ராசிக்கு இரண்டாமிடமென்பது வாக்குஸ்தானம். அங்கு சுக்கிரன் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பேச்சுதிறமையால் பல்வேறு விதங்களான காரியங்களை சாதிக்க முடியும். இந்த ஜனவரி மாதத்தில் பேச்சின் மூலமாக மகரம் ராசிக்காரர்களானவர்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. பேச்சால் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் கண்டிப்பாக உண்டு. வழக்கறிஞர் தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆசிரியர் தொழில் செய்யக்கூடியவர்கள் என மேலும்பல பேச்சினால் பிழைக்கக்கூடியவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த மாதத்தில் உங்களுக்கு நீண்ட காலங்களாக வராமலிருந்த பணம் உங்களை வந்து சேரும். இந்த தருணத்தில் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் உறவுகள் மேம்படும். கணவன் மனைவிக்கு இடையே கசப்பான நிகழ்வுகள் சிரமங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். எனவே குடும்பம் சார்ந்த விஷயங்களால் உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்து கிடைக்கும். திருமண வயதில் உள்ள மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வெகுகாலங்களாக வரம் தேடி நல்ல வரன் அமையாமல் திருமண தோஷங்கள் திருமண தடைதாமதங்களை சந்தித்து நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல உங்களுக்கு ஏற்ற பிடித்தமான வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலத்தில் சுக்கிர பகவானால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானம் பலம் பெற்று இருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முதன்மையான யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த மாதத்தில் உங்களுக்கு பணவரவு மிகச்சிறப்பாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடம் பலமாக இருப்பதால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைத்துக் கொண்டே இருக்கும்.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் பாதுசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முற்றிலுமாக முடிவடைகிறது. தற்போது சனி இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று தனாதிபதியாக சனி பகவான் பயணிக்கிறார். இந்த தருணத்தில் புதிதாக சொத்து நிலம் வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்க வேண்டுமென்று முயற்சி செய்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியில் முடியும். சனி பகவான் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் இருக்கும்போது குடும்பத்தில் புதிய நபர்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே இந்த தருணத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபநிகழ்வுகள் ஏற்படுவதன் மூலமாக மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். மருமகளோ மருமக்னோ புதிதாக வீட்டிற்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. இந்த மாதம் ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பூமிகாரகரான செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் அமரவிருக்கிறார். செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாமிடத்தில் பயணிக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். உங்களுக்கு மன தைரியத்தை கொடுப்பார். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழிலில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. எனவே செவ்வாய் பகவானுடைய சஞ்சார அமைப்பு மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் மிகச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. ஏனெனில் செவ்வாய் கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ஆறாமிடத்தில் பயணிக்க இருக்கிறார். இது சிறப்பு. இந்த ஜனவரி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது புதன் சுபகிரகம் என்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய அனாவசிய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக் கொடுப்பார். ஏனெனில் புதன் பகவான் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோகாதிபதி. உங்களுடைய யோகாதிபதி ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரையில் நீங்கள் சுபச்செலவுகளை மேற்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய கையிலிருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்கு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் நுழைகிறார். சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிக்கும்போது உங்களுக்கு எதிர்பாராத திடீரதிர்ஷ்டங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். ஆனால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சூரியன் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அவர் உங்களுடைய ஜென்மராசிக்கு வருவது குருட்டு அதிர்ஷ்டங்கள் திடீரதிர்ஷ்டங்கள் கிடைத்தாலும் உடல்நல ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது புதிய அதிகாரமிக்க ஆளுமைமிக்க பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு நிர்வாகத் திறமை அதிகரிக்கும். நல்ல கம்பீரமும் தைரியமும் வீரமும் உத்வேகமும் அதிகரிக்கும்.
ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் நுழைகிறார். இந்த தருணத்தில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், கணினிதுறையில் இருப்பவர்கள், தகவல் தொடர்புதுறையில் இருப்பவர்கள் என அவருடைய காரகத்துவதுறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருபகவான் ஆதரவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் குருபகவான் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இது மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதத்திற்குள் குருபகவானால் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த விஷயங்கள் நடந்தேறும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். குழந்தைகள் வழியில் இருந்த கஷ்டங்கள் விலகும். ராகு மூன்றிலிருப்பதால் உங்களுடைய மனதில் தைரியம் உத்வேகம் புத்துணர்ச்சி நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வெல்ல முடியும். இந்த மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மாதகிரகங்கள் அனைத்தும் பலமாக வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரம் மற்றும் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி அனைத்தும் உயரும். நீங்கள் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்களிடமிருந்து பாராட்டுதலும் பதக்கங்களும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பணப்புழக்கம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான வயதானவர்களுக்கு மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். என்பது மட்டுமில்லாமல் படித்துக் கொண்டிருக்கின்ற மகரம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளுக்கு அதிர்ஷ்டங்களாலும் முயற்சிகளாலும் படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் கல்விஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். எனவே இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உண்டு. ஒரு சிலருக்கு நல்ல குடும்பம் அமைவதற்கு வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு.
இந்த ஜனவரி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதி. உங்களுக்கு சூரியன் அஷ்டமாதிபதியாக இருப்பதால் அவர் உங்களுக்கு பாவியாக இருந்தாலும் பனிரெண்டில் மறைந்திருப்பது சிறப்பு. எனவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எதிர்பாராத யோகங்கள், திடீர் யோகங்கள், திடீரதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டங்கள் என பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய பகவானால் நிறைந்து கிடைக்கிறது. என்றாலும் உங்களின் குழந்தைகளுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய அப்பாவின் உடல்நல ஆரோக்கியத்திலும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சூரியனின் அமைப்பு காரணமாக அரசாங்கத்தால் ஆகவேண்டிய காரியங்களை சற்று தள்ளிப்போடுதல் சிறப்பு. சூரியன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் இருக்கின்ற வரையில் அரசாங்க அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளுதல் கூடாது. இந்த ஜனவரி மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பகவான் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் நீச்சமாக இருக்கிறார். எனவே செவ்வாய் நீச்சமாக இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம். செவ்வாய் பகவான் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்திற்கான அதிபதி. அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்ம ராசியை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு வண்டி வாகனங்களுக்கு செலவு செய்ய வேண்டி இருக்கும். உங்களுடைய தாயாருக்கு மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டி இருக்கும். உங்களுடைய சொத்து வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இவ்வாறான பிரச்சனைகளை கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன் என்பதால் உங்களுடைய உடலில் சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளிருக்கும். சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுவதால் இராணுவம், போலீஸ், மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், மின்சாரத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. எனவே செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது ஒருவகையில் அதிர்ஷ்டம். இந்த மாதத்தில் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு. இந்த தேதிகளில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.